ஓம் சாய்ராம். SAI MAHIMA TV நேயர்களுக்கு வணக்கம். உண்மையான குரு என்பவர் யார்? அதாவது நம்முடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் எப்பவும் நாம விரும்புற விதத்துல நடக்கிறது கிடையாது. அப்படிப்பட்ட நேரங்கள்ல நாம நினைச்சதை நிறைவேற ஏதாவது ஒரு இடத்துல தஞ்சம் தேடுறோம், வழிகாட்டுதலுக்காக காத்திருக்கோம். நாம ஒரு நம்பிக்கையின் ஒளிக்கீற்ற தேடுறோம். அதாவது உயிர் வாழ வளர ஒரு சூழ்நிலையில இருந்து வெளியில வர ஏதாவது ஒரு நம்பிக்கையை தேடுறோம் இல்லையா? எல்லாருமே அப்படித்தான். ஒரு குருவினுடைய பங்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாம நம்பிக்கையை இழக்கிற சூழ்நிலைகள்ல நமக்கு உதவுறது தான் அவருடைய பிரதானமான வேலையா இருக்கு. நம்முடைய குரு தான் நம்மளை கைப்பிடிச்சு வழிகாட்டுறாரு. ஒரு உண்மையான குருவின் சக்தியை நாம நிராகரிக்க கூடாது. நம்மளுடைய வாழ்க்கை கொடுக்கிற சோதனைகள் மற்றும் சுழற்சிகளை கடந்து செல்ல குரு தான் நமக்கு உதவி செய்யறாரு. நம்முடைய குரு ஒரு போதும் நம்மளை கைவிடவே மாட்டாரு. அவருக்கு நம்ம கிட்ட இருந்து எதுவுமே தேவையில்லை. மனித குலத்திற்கான அவருடைய நேசம் மற்றும் பரிவு காரணமாவே அவர் நம்மள மாதிரியான பக்தர்களை வழி நடத்துறாரு. உண்மையான ஒளியோடு இணைந்த ஒருத்தர் மட்டுமே நம்முடைய கடினமான பாதையை எளிதாக்க முடியும். நம்முடைய வாழ்க்கையில ஒரு குரு உடல் வடிவத்துல இல்லை அப்படின்னா கூட அதுக்காக நாம கவலையே பட வேண்டாம். ஏன் அப்படின்னா, நாம சாயை கூப்பிட்டோம் அப்படின்னா உண்மையான உள்ளத்தோடு அவர் நம்மள தன்னுடைய மகனா மகளா நினைச்சு ஏத்துப்பாரு. சாயி ஒரு சத்குரு. அவர் நம்மள தன்னுடைய பாதுகாப்புல கொண்டு வந்ததுக்கு அப்புறமா அவர் நம்முடைய குருவாகவும் தாயாகவும் தகப்பனாகவும் சகோதரராகவும் சகோதரியாகவும் நண்பராகவும் இருப்பாரு. அதனால நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு விவரத்தையும் அவர்கிட்ட தாராளமா பகிரலாம். அதைத்தான் அவரும் விரும்புறாரு. நம்முடைய பாரத்தை சுமக்க அவர் என்னென்னைக்கும் தயாரா இருக்காரு. நம்முடைய பிரச்சனைக்கும் ஒரு தீர்வை சரியான நேரத்துல கொடுக்கிறாரு. சாய் கிட்ட பேச அவர் உடல் வடிவத்துல இருக்கணும் அப்படின்ற அவசியமெல்லாம் கிடையவே கிடையாது. அவர் நினைவு கூர்ந்தாலே நாம அவரை உணர முடியும். உலகம் எப்பவும் நமக்காக என்ன செய்யும் அப்படின்றத நினைக்காம நாம இந்த உலகத்துக்காக என்ன செய்யலாம் அப்படின்றத நினைச்சு பார்க்கணும். சாயி நமக்காக என்ன செய்வாரு அப்படின்றத நினைக்காம நாம சாய்க்காக என்ன செய்யறோம் அப்படின்றத யோசிக்கணும். நாம நிறைய பேர் பார்த்தோம் அப்படின்னா, பாபா எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, பாபா எனக்கு இது சரி பண்ணி கொடுங்க, பாபா எனக்கு அதை பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேட்குறோம். ஆனா ஒரு நிமிஷம் நாம அவருக்காக என்ன பண்ணிருக்கோம் அப்படின்றதையும் நம்ம யோசிக்கணும் இல்லையா?
சாய்க்கு என்ன வேணும்? அன்பும் பக்தியும் தான். சாயி என்ன எதிர்பார்க்கிறாரு? இரக்கம் மட்டும்தான். சாய்க்கு என்ன ஆசை? நாம நல்ல ஒரு நெறிமுறையோடு மற்றவங்க மேல அன்பும் பாசமும் கொண்ட மதிப்புமிக்க வாழ்க்கைய வாழணும் அப்படின்றது தான் அவர் ஆசைப்படுறாரு. சாயி நம்ம கிட்ட எதை நம்புறாரு? மாயையின் திரையிலிருந்து விடுபட்டு உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு அவர் விரும்புறத என்னைக்காவது ஒரு நாள் நாம செய்வோம் அப்படின்றத நம்புறாரு. சாயி நம்ம மேல நம்பிக்கை வச்சிருக்காரு. அப்படின்னா நாம ஏன் நம்ம மேல நம்பிக்கை இல்லாம இருக்கோம்? அதனால முதல்ல நாம நம்மள நம்புவோம். சாயி நம்முடன் தான் இருக்காரு அப்படின்றத திடமா நம்புவோம். அதனால சாயியை வணங்குவோம். அவரே நம்முடைய உண்மையான குரு. நன்றி. ஜெய் சாய்ராம்.